Praise Lord. இன்னைக்கு ஒரு வசனத்துக்கான சிறிய விளக்கத்தை பார்ப்போம். அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 17வது வசனம். இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் 14 தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் 14 தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் 14 தலைமுறைகளுமாம். இந்த வசனத்துக்கான ஒரு சிறிய விளக்கத்தை பார்ப்போம். வழக்கம் போல கிறிஸ்து என்ற வார்த்தைக்கு பதிலாக மேசியா என்ற வார்த்தையை பயன்படுத்த போறோம். இந்த வசனத்துல 3 காரியங்கள் இருக்குது. முதலாவது காரியம் மேசியாவுடைய வம்ச வரலாறு. ரெண்டாவது காரியம் மேசியாவுடைய முதல் வருகையிலேயே ரெண்டாவது வருகைக்கான குறிப்பு. மூணாவது காரியம் மேசியாவுடைய முதல் வருகைக்கும் ரெண்டாவது வருகைக்கும் உள்ள சில வித்தியாசங்கள். இதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது காரியம் மேசியாவுடைய வம்ச வரலாறு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 17வது வசனத்தின் அடிப்படையில மேசியா 1000 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த தாவீதின் வம்சத்தின் வழியாகவும் 2000 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஆபிரகாமின் வம்சத்தின் வழியாகவும் வந்திருக்கிறாரு. இவர்தான் மேசியா என்று இந்த வசனம் சொல்லுது. மேசியாவுடைய முதல் வருகையிலே இரண்டாவது வருகைக்கான குறிப்பு இருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 17வது வசனத்துல பின்பகுதியில பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் மேசியா வரைக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது ரோமர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்ததான காலகட்டம். அப்ப பாபிலோன்ல இருந்து ரோமர்கள் வரைக்கும், பாபிலோனுக்கு அப்புறம் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் எழும்புச்சு, அதுக்கப்புறம் கிரேக்க சாம்ராஜ்யம் எழும்புச்சு, அதுக்கப்புறம் ரோம சாம்ராஜ்யம் எழும்புனாங்க. இந்த 4 சாம்ராஜ்யங்களை குறித்து ஏற்கனவே பழைய ஏற்பாட்டுல ஒரு புஸ்தகத்துல வாசமா இருக்கும். அது தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம். பாபிலோன் ராஜாவை நேபுகாத் நேச்சர் ஒரு சொப்பனத்தை கண்டு கலங்கி நிற்கும் பொழுது ராஜா ஒரு காரியம் சொல்றாரு. சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லணும்னு சொல்லும்போது தானியேல் அந்த சொப்பனத்தையும் அதுக்கான அர்த்தத்தையும் சொல்றாரு. ராஜாவே, நீ படுக்கையில் படுத்து கொண்டிருக்கும் பொழுது இனிமேல் சம்பவிக்க போகிறது என்ன என்கிற நினைவுகள் உமக்குள் எழும்பிற்று. பரலோகத்தின் தேவனானவர் கடைசி நாட்களில் சம்பவிக்க போறத சொல்லியிருக்கிறாரு. ராஜாவே, நீ கண்ட சொப்பனம் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அதன் தலை தங்கமும் அதன் மார்பும் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்களும் கால் விரல்களும் பாதி களிமண்ணும் பாதி இரும்பால் ஆனது. நீ பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் இவைகளை நொறுக்கி போட்டது. இதுதான் நீங்க கண்டதான சொப்பனம். அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி தானியேல் அடுத்து சொல்றாரு. தலை என்பது பாபிலோன் சாம்ராஜ்யத்தையும் அதன் மார்பும் புயங்களும் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தையும் அதன் வயிறும் தொடையும் கிரேக்க சாம்ராஜ்யத்தையும் அதன் கால்கள் ரோம சாம்ராஜ்யத்தையும் அதன் கால் விரல்கள் பாதங்கள் ஆகியவை பிரிக்கப்பட்டதான ரோம சாம்ராஜ்யத்தை குறிக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து இன்னொரு காரியம் சொல்றாரு. இந்த ராஜாக்களுடைய நாட்களிலே பரலோகத்தின் தேவனானவர் ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அது என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யம். அது வேற ஜனத்துக்கு விடப்படாத ஒரு ராஜ்யம். அந்த ராஜ்யம் என்றென்றும் நிலை நிற்கிறதான ராஜ்யம். அந்த ராஜ்யம் மேசியாவுடைய இரண்டாவது வருகை குறிக்கிறதான காரியம். அப்ப மேசியாவுடைய முதல் வருகை இரும்பாலான கால்கள் ரோமர்கள் ஆட்சி செய்த காலகட்டத்திலே வந்துருச்சு. அதுக்கு அடுத்தே இந்த பாதங்களும் கால்களும் வந்திருக்கணும். ஆனா அதுக்கு இடையிலேயே சபையின் காலம் கிருபையின் காலம் வந்துருச்சு. இனிமேலுதான் பிரிக்கப்பட்டதான பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமான பாதங்களும் கால்களும் வரும். அதுக்கப்புறம் தான் மேசியாவுடைய இரண்டாவது வருகை வரும்.
இதுதான் ரெண்டாவது குறிப்பு. மூன்றாவது காரியம், மேசியாவுடைய முதல் வருகைக்கும் இரண்டாவது வருகைக்கும் உள்ள சில வித்தியாசம். முதல் வித்தியாசம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 17வது வசனத்தின் அடிப்படையில மேசியா 42வது தலைமுறையில வர்றார். ரெண்டாவது வருகையில கடைசி 7 வருட உபத்திர காலகட்டத்துல முதல் 3 வருடம் புறஜாதியாருக்கு, அடுத்த 3 வருடம் யூதர்களுக்கான உபத்திர காலகட்டம். அந்த 3 வருடத்தை யூதருடைய காலண்டர் அடிப்படையில பார்த்தோம்னா 42 மாதங்கள். அதாவது 42 மாதங்களுக்கு பின்பாக மேசியாவுடைய இரண்டாவது வருகை இருக்கு. முதல் வருகை 42வது தலைமுறையா வந்தாரு. இரண்டாவது வருகை 42 மாதங்கள் முடிவுல மேசியாவுடைய வருகை இருக்கு. ரெண்டாவது வித்தியாசம், மத்தேயு 1:17 படியாக இந்த வம்சாவளி அட்டவணை மனித வரலாற்றுல கவனம் செலுத்துது. மேசியாவுடைய இரண்டாவது வருகை தெய்வீகத்துல கவனம் செலுத்துது. மூன்றாவது வித்தியாசம், மேசியாவுடைய முதல் வருகை உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியா வெளிப்படுறாரு. மேசியாவுடைய இரண்டாவது வருகையில யூதா கோத்திர சிங்கமாக, ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தராக வெளிப்படுறாரு. நாலாவது வித்தியாசம், மேசியாவுடைய முதல் வருகை அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை, அவருடைய மரணம், அவருடைய அடக்கம் பண்ணப்படுதல், அவருடைய உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய ரட்சிப்பின் திட்டமாக இருக்குது. மேசியாவுடைய இரண்டாவது வருகை நியாய தீர்ப்பு, ராஜ்யத்தின் விரிவாக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ராஜ்யத்தின் திட்டமா இருக்குது. ஐந்தாவது வித்தியாசம், மேசியா முதல் வருகையிலே யூதர்கள் அவரை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா இரண்டாவது வருகையில இவர்தான் மேசியா என்று அடையாளம் கண்டுகொண்டு ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் இந்த வசனத்துக்கான ஒரு சிறிய விளக்கம்.